திராவிட சேனல் நேயர்களுக்கு வணக்கம். மனிதகுல வரலாறு. இப்போ மனிதன் கடவுளை எப்படி கண்டுபிடிக்க முயற்சித்தான் என்று போன பதிவில் பார்த்தோம். ஆண் தான் கடவுள், இல்லை பெண் தான் கடவுள், இல்லை இரண்டும் இணைந்துதான் கடவுள் என்று ஏற்றுக்கொண்டார். மனிதன் யோசிக்க யோசிக்க எப்படி யோசித்திருப்பான்? பொழுது வெடிகிறது, பொழுது போகுது. அப்படி என்றால் காலையில் சூரியன் உதயமாகுகிறது, அப்போ சூரியன் தான் கடவுள், அப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கக்கூடும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு வந்துடுச்சு. இரவு வந்துட்டா இரவு தான் கடவுள் அப்படின்னு இருட்டை வணங்கியிருக்கிறான். அடுத்து நிலவு, நிலவு தான் கடவுள் அப்படின்னு நிலவு வணங்கியிருப்பான். இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை பேசியிருப்போம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமி ஆகாயம்னு சொல்லுவான். இன்றைக்கி அறிவியலில் ஆகாயம் என்பதே ஒன்று இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டான். ஆகாயம் என்பது ஒன்று கிடையாது. அப்படின்னா இரவில் நமக்கு ஒளி கொடுத்தது நிலவு தான். நிலவு தான் நமக்கு ஆகாயம்னு வச்சுக்கணும். இப்போ கூட பார்த்தோம்னு சொன்னால் அமாவாசனைக்கு நீங்கள் விரதம் இருன்னு சொல்கிறாங்க. அமாவாசனைக்கு விரதம் இருந்தால் என்ன நன்மை? நன்மை உண்டு. பௌர்ணமிக்கு நீங்கள் எதை சாப்பிட்டாலும் உடலில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஜீரணம் ஆகிடும். நீங்கள் அமாவாசனைக்கு எதனா திட உணவு சாப்பிட்டீங்கன்னா அஜீரணம் தான் ஆகும், ஜீரணம் ஆகாது. அப்போது அமாவாசைக்கு 5 நாள் முன்னாடி, அமாவாசைக்கு 5 நாள் கழித்து ஓரளவுக்கு திரவிய உணவு எளிதில் ஜீரணமாகக்கூடிய பொருளை சாப்பிட்ணும். அந்த 20 நாளில் நம்ம திட உணவு, சைவமானாலும் சரி அசைவமானாலும் சரி திட உணவு சாப்பிடலாம். உடம்பு ஆரோக்கியமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி என்றால் நிலவு பலம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புல ஜீரணம் ஆகக்கூடிய சக்தி உருவாகுவதாக நான் கருதுகிறேன். ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா சூரியன் கரெக்டு, சூரியனை வணங்கியிருக்கக்கூடும். அடுத்து நிலவு. இப்போ நிலவை சிவன் தலையில் கொண்டாந்து வச்சாச்சு அப்படின்னா ஆகாயம் சிவன் தான். இப்போ பஞ்சபூத திருத்தலங்களில் பார்த்தோம்னா திருவண்ணாமலை போனாலும் லிங்கம் தான் இருக்கும், காஞ்சிபுரம் போனாலும் லிங்கம் தான் இருக்கும். நீங்கள் திருவானைக்காவல் போங்க, அங்கேயும் லிங்கம் தான் இருக்கும். அடுத்து காளஹஸ்தி போனீங்கன்னாலும் லிங்கம் தான் இருக்கும். தில்லை நடராஜர் கோயிலுக்கு போனீங்களா மட்டும்தான் அங்கே லிங்கமும் இருக்கும். ஆனால் நடராஜர் என்பவர் பூஜிக்கப்படுவார். அப்போ ஆகாயம் என்பது அவர் தலையில் நிலவு இருக்கும், நிலா. மூன்று பிறை, மூணாம் பிறை நிலவு வந்து சிவனுடைய தலையில் இருக்கும். ஆக அங்கே வந்து ஆகாயம் என்று தில்லை நடராஜர் அவர் நடனமாடுவது போல சிலை இருக்கும் இல்லைங்களா? அந்த அடிப்படையில் ஆகாயம் என்றால் நிலவாக தான் இருக்க முடியும் ஆதி மனிதனுடைய கண்டுபிடிப்பில். இப்போ இப்படி கடவுளை தேடி தேடி வணங்குறப்போ நம்மளுடைய அப்பா அம்மா தான் கடவுள், தாயும் தந்தையும் தான் கடவுள் அப்படின்னு ஒரு குரூப்பு பேசியிருக்கும். இன்னொரு குரூப்பு இந்த இருட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மணி பௌர்ணமியில் பாருங்கள், மேகம் போகும். இந்த மேகத்தினுடைய நிழல் வந்து கீழே பூமியில் விழும். அதை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உருவம் கருப்பாக போகிற மாதிரி தெரியும். அதை தான் மனிதன் பார்த்து இதுதான் கடவுள், முனீஸ்வரர் போகிறாரு பாரு அப்படின்னுவான். கிராமத்தில் விவசாயிங்கள்லாம் பார்த்திங்கன்னா இருட்டில் இந்த மேகம் போகிற நிழலை முனீஸ்வரர்னு சொல்லுவான். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் உருவாக்கி இருப்பான் அவன் கடவுளை. மழை பெய்யுது, இடி இடிக்குது, கடவுள், இடி இடித்தா கடவுள். மின்னல் வருது, அந்த மின்னல் தான் கடவுள். இப்படி அவன் எதுவுமே அவனுக்கு ஒரு பிடிபடாமல் பூமி தான் கடவுள், ஆகாயம் தான் கடவுள், மின்னல் தான் கடவுள், மழை தான் கடவுள், மேகம் தான் கடவுள், தண்ணி தான் கடவுள்னு ஒரு நிலைப்பாட்டில் நிற்காமல் அவன் ஆய்வு பண்ணிகிட்டே போகிறான் கடவுளை. அப்பாவும் கடவுள், அம்மாவும் கடவுள், மனிதன் தான் கடவுள், இப்படி ஒவ்வொன்றையும் தேடுறான். அவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம் வருது. யார் யார் எதை கடவுளாக ஏற்றுக்கொண்டார்களோ, கடவுளுக்கு உருவமே கிடையாதுடா, அது ஒரு குறிப்பு சொல்லியிருக்கலாம். இன்றைக்கி வரைக்கும் ஒரு பக்கத்தில் கடவுளுக்கு உருவம் இல்லைன்றவங்க இருக்கிறாங்க, இன்னொரு பக்கத்தில் கடவுளுக்கு உருவம் கொடுத்து இருக்கிறாங்க, இன்னொருத்தர் கடவுள் ஒளியாக இருக்காருன்னு சொல்கிறாங்க. அது அன்றைக்கி இன்று இல்லை, அது ஆரம்பத்திலேயே அப்படி தான் உருவாகி வரும். அது அங்கேருந்தே காலங்காலங்காலமாக பேசப்பட்டு வருகிறது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த குழுக்கள் இவர்கள் தான் வந்து கடவுளை உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக மாடு தான், அதாவது விவசாயத்துக்கு மனிதன் வந்துட்டு பயன்படுத்துகிறான் இல்லைங்களா? இப்போ ஒவ்வொரு உயிரினம் மேலேயும் அவன் சவாரி நடக்கிறதுக்கு சோம்பேறி, இப்போ நடக்க மாட்டான். அன்றைக்கும் வந்து மாடு மேலே போய் உட்காந்துருப்பான், கழுதை மேலே உட்காந்து போயிருப்பான் தன்னுடைய வளர்ப்பு பிரியாணி மேலே. அப்போ குதிரை மேலே உட்கார்றப்போ அவனுக்கு அது ஒரு வேகம் கிடைக்குது, ஒரு இடம் இருந்து இன்னொரு இடம் எளிதில் போக முடியுது. அப்போ குதிரையை தன் வாகனமாக பயன்படுத்திட்டான். அது வந்து பொது உடைமை நிலப்பிரபுத்துவம் வரைக்குமே அது வந்தது. ஏன் இன்றைக்கும் வரைக்கும் குதிரை இருக்குது, ஆனாலும் குதிரையை நம்ம முழுமை எதையுமே விட்டுடல. ஆதி பொது உடைமை சமூகமோ இப்போ நம்மளோட பயணத்தில் இருக்குது, தாய்வழி சமூகமோ இப்போ நம்மளோட பயணத்தில் இருக்குது, அடிமை சமூகமும் நம்மளோட பயணத்தில் இருக்குது. எதையுமே விட்டுடாது. உதாரணமாக இந்த நோய்களை கூட சொல்கிறேன் இல்லைங்களா? இப்போ இந்த நோய் முழுமை, எந்த நோயுமே நம்ம முழுமையாக அழிச்சிடலை, அங்கொன்றும் இங்கொன்றுமாக இப்பொழுதும் அது தொடர்கதையாக இருக்கத்தான் செய்யுது, முழுமையாக அழிக்கலை. அது போலத்தான் மனிதகுல வரலாறுல கடந்து வந்தவன் இன்னும் முழுமையாக எதையுமே ஒழிச்சிடலை, அது தொடர்ந்து தான் வருது. அதான் சூழ்ச்சி முறையில் இப்போ பார்த்தீங்கன்னா மனிதநேயம் அதிகமாக வளர்ந்துட்டு வருது இல்லைங்களா? அதுதான் பொது உடைமை சமூகத்தை நோக்கி போயிட்டுருக்கு. பூமி என்பது பொதுவானது, அதில் வசிக்கின்ற மனிதன் அனைத்து மிருகத்தையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டான். எங்கே கொண்டு வந்துட்டான்? தாய்வழி சமூகத்திலையும் பொது உடைமை சமூகத்திலையுமே தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து எதையெல்லாம் தன்னுடன் வைத்து தன்னுடைய செல்ல பிரியாணியாக தன்னுடைய உணவுக்காக ஆடு, மாடு, கோழி, மீன், நம்ம எதையெல்லாம் மனிதன் இப்போ உணவாக சாப்பிட்றானோ இதை அனைத்தையும் அது குழந்தையிலேருந்தே கொண்டு வந்து தன்னுடைய அடிமையாக்கி தன்னுடைய வளர்ப்பு பிரியாணியாக்கி இப்போ அதை வந்து அதுக்கு முதல்ல முதலாளி ஆகிட்டான். நம்ம முதலாளின்னு தான் சொல்லணும். ஏன்னா அது எப்படி சொல்கிறது, அதை அந்த 100 மாட்டுக்கு அவன் அதிபதி, 1000 ஆட்டுக்கு அவன் அதிபதி. இது போல் இதை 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 மேய்ச்சிட்டு அப்போ கால்நடைகளை மேய்த்து திரும்பவும் அதை வீட்டுக்கு கொண்டு வரணும். அப்போ தான் எண்ணிக்கை உருவாக்கியிருப்பான். அப்போ நம்ம கொண்டு போனது அத்தனையும் வீட்டுக்கு வந்துடுச்சா அப்படின்னும் போது இந்த சின்ன சின்ன கல்லை பொறுக்கி வச்சுருப்பான். ஒரு ஆடு தொட்டிக்குள்ளே போனால் ஒரு கல் தூக்கி போடுவான், இன்னொரு ஆடு தொட்டிக்குள்ளே போனால் ஒரு கல் தூக்கி போடுவான். அப்படி பார்க்கும்போது எத்தனை கல் நம்ம கிட்ட மீதி இருக்கோ அத்தனை ஆடு, அத்தனை ஆடு, அத்தனை மாடு, அத்தனை அத்தனை உயிரினம், அதை அத்தனை பிரியாணிகள் நம்மூட வந்து சேரல என்ற முடிவுக்கு வந்துடுவான். இது போல் எண்ணிக்கையை உருவாக்கியிருக்க வாய்ப்பு இருக்குது. 1 2 3 4 இப்போ சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த எண்ணிக்கையை இப்படி தான் அவன் ஆய்வு செய்திருக்க முடியும். அவனுடைய பொருள் வந்து சேரவில்லை என்கின்ற போது இந்த எண்ணிக்கையை அவன் உருவாக்கியிருக்க வாய்ப்பு இருக்கும். பெண்கள் எல்லாம் விவசாயம் எடுத்த உடனே நெல்லெல்லாம் அவங்க விவசாயம் செஞ்சிடல. இப்போ நம்ம அரிசி சாப்பிட்றோம் நெல்லுன்ட்டு செய்திருக்க முடியாது. அதெல்லாம் அங்கங்கே விளைஞ்சிருக்கும். ஆக மரங்களை தான் இவர்கள் தன் அருகாமையில் வளர்த்திருக்க வாய்ப்பு இருக்குது. உணவுப் பொருள் மீன், ஆடு, மாடு, கோழி இந்த உயிரினங்கள், அடுத்து விவசாயம் கனிகள், அடுத்து காய்கள். இப்படி காய், கனி, அசைவம், சைவம் இதையெல்லாம் ஒருங்கிணைந்தே இவன் எதையெல்லாம் சுட்டு சாப்பிடணும், எதையெல்லாம் பச்சா சாப்பிடலாம், இதையெல்லாம் இப்படி சாப்பிட்டு தான் காலகாலமாக கடந்து வந்திருக்கிறான் மனிதன். இப்போ கடவுளையும் கண்டுபிடிச்சிட்டான். அதுக்கடுத்து பேச்சை கண்டுபிடிச்சிருக்க முடியும். இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா 4 விதம் 5 விதமாக பேசுவாங்க. அதுபோல் ஒவ்வொரு குழுவும் இடம் விட்டு இடம் மாற மாற ஒரு ஒரு பொருளுக்கு ஒரு ஒரு பேர் வச்சு ஏதேனும் ஒரு பேரை வைக்கிற மாதிரி அந்த மொழியை கண்டுபிடிச்சிருக்கேன். என்ன குரல், ஹா ஊ ஊ ஊ இந்த மாதிரி குரல் கொடுத்தா நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி பேச்சை ஒவ்வொன்று விதமாக கண்டுபிடித்து ஒரு ஒரு வார்த்தையும் தான் கண்டுபிடிச்சிருப்போம். ஒரே அடி இப்போ நம்ம பேசுகிற மாதிரி எல்லா பொருளுக்குமே பேர் வச்சு அப்பயே கண்டுபிடிச்சிட்டான்னா அப்போ அவனுக்கு ஒரு குழந்தையிலேருந்தே பார்த்தோம்னா நம்ம பேசுறத குழந்தை கவனிக்குது. அதே போல் ஏதாச்சும் இந்த ஒளியை ஒரு பொருளாக உருவாக்கி இந்த வார்த்தையை கண்டுபிடித்திருக்க வாய்ப்பு இருக்குது. தாய்வழி சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆண் என்ன செய்கிறான்னா பெண்களை அடிமைப்படுத்துவதற்காக முயற்சி செய்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் இதை நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.